ஹரே கிருஷ்ணா. பகவத்கீதால கிருஷ்ணர் வந்து காம குரோதாஸ் ததா லோபாஸ் தஸ்மாத் ஏத த்ரயம் த்யஜேத் அன்னு பகவத்கீதையில் கிருஷ்ணர் வந்து சொல்கிறார். அதோடைய அர்த்தம் என்னன்னா, காமம், குரோதம், லோபம் இந்த மூணு குணம் வந்து நரகத்திற்கான ஒரு ராஜபாதை அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் வந்து சொல்கிறார். அப்படின்னா இந்த மூணும் யாருக்கிட்ட அளவுக்கு அதிகமாக இருக்குதோ, பொதுவாக அளவுக்கு அதிகமாக இல்லை, இது அஃப்கோர்ஸ் அதாவது காமம், கிருஷ்ணர் தர்மப்படி இருக்கக்கூடிய காமம் நான் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறார். ஸோ தர்மப்படி இருக்கக்கூடிய காமம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. தர்மத்துக்காக வரக்கூடிய கோபம் அதுவும் பிரச்சனை இல்லை. நமக்கு உதாரணம் ஹனுமான் வந்து நம்ம ஆச்சாரியர்கள் எடுத்து காமிக்கிறது உண்டு. பேராசை, அதில் கூட வந்து நமக்கு ரூப கோஸ்வாமி வந்து என்ன சொல்கிறாரு, தத்ர லௌல்யம் மூல்யம்னு வந்து சொல்கிறார். அதாவது வந்து கிருஷ்ண பிரேமையை அடையணுன்றது வந்து நமக்கெல்லாமே வந்து ஒரு பேராசை தான். ஆனால் அந்த பேராசை வந்து நல்லது அப்படின்னு நமக்கு வந்து ரூப கோஸ்வாமி வந்து சொல்கிறார். ஆனால் இந்த மூணுமே வந்து லௌகிகமாக இருக்கும்போது வந்து என்ன ஆகுது, அதுவும் அதீதமானதாகும் போது அது என்ன ஆகுது, அது வந்து நம்மளை நரகத்துக்கு கொண்டு செல்லுது அப்படின்னு சொல்லி நமக்கு சாஸ்திரங்கள்ல வந்து சொல்கிறாங்க. அதுதான் கிருஷ்ணர் அங்கே வந்து சொல்கிறார். அதனால் அதீதமான ஒரு காமமும் அதீதமான ஒரு பேராசையும் அதீதமான ஒரு கோபமும் ஒருத்தரை வந்து தவறாமல் நரகத்துக்கு கூட்டிகிட்டு போகுங்கிறதுல எந்த விதமான ஒரு சந்தேகமும் நமக்கு தேவையில்லை. பல உதாரணங்கள் நமக்கு பாகவதத்தில் நம்ம பார்க்குறோம். அஜாமிலனுடைய கதைகளாக இருக்கட்டும், இல்லை எப்போதுமே வந்து பேராசை கொண்டு இருக்கக்கூடிய பேராசை பொறாமை கொண்டு இருக்கக்கூடிய துரியோதனனாக இருக்கட்டும், இப்படி கோபமே வந்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கட்டும், இப்படி இதனால் பலர் வந்து தங்களுடைய இந்த குணங்கள்னால ஒரு கீழான நிலையை அடைந்தாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இது தொடர்பாக வந்து கீதா மகாத்மியத்தில் வந்து ஒரு ஸ்டோரி இருக்கு. பகவத்கீதை பன்னிரெண்டாவது அத்தியாயத்துக்கான மகாத்மியத்துக்கான ஒரு கதை இது தொடர்பானது தான். ஸோ சிவபெருமான் பார்வதிக்கு பகவத்கீதை பன்னிரெண்டாவது அத்தியாயத்துக்கான அந்த மகத்துவத்தை வந்து சொல்கிறாரு. முன்னாடி ஒரு காலத்தில் வந்து துங்கபத்ரா நதிக்கரை ஓரத்தில் வந்து ஹரிகரபுரா அப்படின்னு சொல்லி ஒரு நகரம். அந்த ஹரிகரபுரா அப்படின்ற அந்த நகரமே எதனால் அதுக்கு பேர் அப்படி வந்தது அப்படின்னு சொன்னால், அங்கே ஒரு சிவபெருமானுடைய ஒரு ஆலயம், ஒரு கோவில் இருக்குது. அந்த சிவனுக்கு வந்துட்டு ஹரிஹரன் அப்படின்னு தான் வந்து பேர். ஸோ அந்த ஹரிஹரபுரா அப்படிங்கிற அந்த பேர் அந்த ஆலயத்தினாலேயே வந்து ஏற்பட்டது. ஸோ அந்த சிவன் கோவில் ரொம்பவும் வந்து பிரசித்தமான ஒரு கோவில். அந்த நகரத்தில் ஹரிதீக்ஷித் அப்படின்னு சொல்லி ஒரு பண்டிதன் இருந்தான்.
அவன் வந்து சாஸ்திரங்களை முறைப்படி வந்து கடைபிடிக்கக்கூடியவன், தர்மப்படி வந்து வாழக்கூடியவன், யாருக்கிட்டையுமே வந்துட்டு ஒரு கடினமான ஒரு வார்த்தை கூட பயன்படுத்தாதவன், ரொம்ப ஒரு மென்மையான ஒரு சுபாவம் கொண்டவன், ரொம்ப தன்மையாக நடந்துக்கக்கூடியவன். அந்த மாதிரி அந்த ஊர் மக்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து அவன் ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒரு நபர். ஆனால் விதிவசத்தால் அவனுக்கு அனை அவனுக்கு அமைந்த மனைவி அப்படியே அவனுக்கு நேர் ஆப்போசிட்டான ஒரு மனைவி. அவளுக்கு வந்து ஊருக்குள்ள பேரே வந்து என்னன்னா துராச்சாரா அப்படின்னு வந்து பேர் வைக்கிற அளவுக்கு அவளுடைய நடத்தை. ஸோ அந்த நடத்தைக்கு ஏற்ற மாதிரி அந்த பேரை வச்சுட்டாங்க. ஸோ அவள் வந்து சரியான ஒரு நடத்தை இல்லை. பல ஆண்களோட தொடர்பு, பலவிதமான போதைப் பொருட்களை வந்து எடுத்துக்கிறது, யாருக்குமே வந்து மரியாதை கொடுத்து பேசுறது கிடையாது, எல்லாரையும் வந்து வாய்க்கு வந்தபடி திட்டுறது, கணவனுக்கு கொஞ்சம் கூட வந்து ஒரு மரியாதை கொடுக்கறதில்ல, அவனை வந்து கண்ட மாதிரி வந்து திட்டுறது, கெட்ட கெட்ட வார்த்தையினால திட்டுறது, அவன் கூட வந்து சேர்ந்து இருக்கிறதே இல்லை, அவனுக்கு ஒரு பணிவிடையும் பண்ணுறதில்ல, அவனுக்கு வந்து அவனை கண்டுக்கிறதே கிடையாது. அவன் வந்து பேருக்கு தான் அவன் வீட்டில் ஒரு கணவன் இருக்கிறானே தவிர இவ முழு சுதந்திரமாக இவ எப்படி வாழணுமோ அப்படி வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறான். கணவனுடைய நண்பர்களோட, திருடர்களோட, பல காதலர்களோட காதலர்களோட அவள் வந்து வாழ்க்கையை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறான். அப்படி ஒரு கீழ்த்தரமான ஒரு வாழ்க்கையை வந்து அவள் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாள். அவள் தன்னுடைய வீட்டுக்கே வந்து நிறைய ஆண்களை வந்து வர வைக்கிறது இல்லை அப்படின்னு சொன்னால் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக காட்டுக்குள்ளே இதுக்குன்னே வந்து ஒரு வீடு அவளே வச்சிருக்கிறாள். அந்த இடத்துக்கெல்லாம் கூட தன்னுடைய நெருக்கமான நண்பர்கள், காதலர்களை வந்து என்ன சொல்கிறது அங்கே வர வைக்கிறது, அவங்களோட அங்கே வந்து தனிமையில் இருக்கிறது. இந்த மாதிரியான செயல்களெல்லாம் வந்து இவ செஞ்சிகிட்டு இருக்கிறாள். இப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய சமயத்தில் ஒரு நாள் வந்து இவளுக்கு எந்த ஆண் நண்பர்களுமே வந்து வரலை. யாருமே வந்து அன்னைக்கு வர்ற மாதிரி தெரியல, யாரையும் பார்க்க முடியல, பேச முடியல, எங்கே போனா என்ன ஆனா யாரை பற்றியுமே ஒன்றும் ஒரு தகவலும் கூட வந்து இல்லை. இவ ஊருக்குள்ளே இந்த வீட்டில் இருந்து இருந்து பார்த்தா யார் இன்னைக்கு இங்கே வரவே இல்லையே. ஆனால் அவளுக்கு வந்து ரொம்ப அளவுக்கடங்காத, அதாவது அளவுக்கு அதிகமான கட்டுக்கடங்காத ஒரு காமம். அதனால் அவளுக்கு அங்கே வீட்டில் வந்து இருக்க முடியல. அந்த காம உணர்வுனால சரி நம்ம என்ன பண்ணலாம், காட்டுக்கு போயிடலாம், அங்கே அந்த வீட்டுக்கிட்ட யாராவது நமக்கு விருப்பமான அந்த நண்பர்கள் காதலர்கள் யாராவது வர்றாங்களான்னு பார்க்கலாம், ஒருவேளை அங்கே யாராவது எனக்காக வெயிட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சி அவள் என்ன பண்ணுறா, அந்த வீட்டுக்கு வர்றான்.
ஸோ அங்கே வந்து பல நேரம் அங்கே வந்து காத்திருக்கிறா, தேடுறா, எவனாவது வருவானா, எவனுமே அன்னைக்கு வந்து வர்ற மாதிரியே இல்லை. ஆனால் நேரம் ஆக ஆக அவளுக்குள்ளே வந்து அந்த காம எண்ணம் வந்து இன்னும் கொழுந்து விட்டு எரியுது. அவளுடைய புலன்களை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல. என்ன இது, இன்னைக்கு என்னுடைய இந்த ஆசையை வந்து தீர்த்து கொள்வதற்கு யாருமே வரமாட்டாங்களா அப்படிங்கிற ரேஞ்சில் அவள் வந்து ரொம்ப ஒரு இன்னும் சொல்லப்போனால் வெறித்தனமாக வந்து தேடிக்கிட்டு இருக்கிறா, எவனாவது வருவானா இல்லையா அப்படின்னு சொல்லி. அந்த அளவுக்கு வந்து அவள் ஒரு கீழ்த்தரமான ஒரு நிலைமையில வந்து இருக்கிறா. ஸோ அப்போது அவள் என்ன நினைக்கிறா அப்படின்னு சொன்னால், சரி ஓகே, நம்ம இங்கே இருந்து டைம் வேஸ்ட் பண்ணுறதை விட என்ன பண்ணலாம், வேறு எங்கேயாவது இன்னும் வந்து சில இடங்களுக்குள்ளே போகலாம், அப்படி அப்படின்னு காட்டுக்குள்ளே போனால் யாராவது வந்து இருப்பாங்களா வர்றாங்களா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறா, இரவு நேரத்தில் தைரியமாக காட்டுக்குள்ளேயே கூட வந்து போயிடுறா. ஸோ ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு அதீதமான அந்த காம உணர்வு வரும்போது அவங்க எந்த மாதிரியான ஒரு மனநிலைக்கு போகிறாங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். நம்மளும் இன்றைக்கி வந்து ப்ராக்டிக்கலாக நிறையா வந்து பார்க்குறோம். அந்த ஒரு உணர்வுனால சில நேரத்தில் வந்து ஒரு பெண் தான் பெற்ற குழந்தையவே கூட வந்து கொல்லக்கூடிய சம்பவங்களெல்லாம் நம்ம வந்து இப்போ கேள்விப்படுறோம். ஸோ அந்த மாதிரி வந்து இந்த காமம் அப்படிங்கிறது ஒருத்தருடைய ஒரு புத்தியை மறைச்சிருது அப்படிங்கிறத நாம் இப்போ நிதர்சனமாக நிறையா கதைகள் வந்து கேள்விப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதனால தான் பகவத்கீதை மூணாவது அத்தியாயத்திலேயே கூட வந்து கிருஷ்ணர் என்ன சொல்கிறாரு, இந்திரியாணி மனோபுத்திர் அஸ்தி அதிஷ்டானம் உச்சதே அப்படின்னு வந்து சொல்கிறார். இந்த காமம் இருக்கக்கூடிய இடம் எது அப்படின்னு சொன்னால் இந்திரியம், புலன், மனசு, புத்தி, இது வந்து காமம் அமரக்கூடிய இடம் அப்படின்னு சொல்கிறார். அங்கே வந்து கம்ப்ளீட்டாக அது ஆக்குப்பை பண்ணிருச்சு அப்படின்னு சொன்னால் அது நல்ல விதத்தில் அது யோசனை பண்ணாது, வேலை செய்யாது, கம்ப்ளீட்டாக அது காமத்துக்காக மட்டுமே வந்து செயல்பட ஆரம்பிச்சிடும். அதனால் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து என்ன பண்ணணும், இந்த இடங்களெல்லாம் காமம் வந்து அமராத மாதிரி நாம் கவனமாக இருக்கணும். ஸோ இப்போது இவ தேடி தேடி அப்படியே அப் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி காட்டுக்கு நடுவில் வந்து போயிடுறா. நடு காட்டுக்குள்ளே வந்து போயிட்டு அங்கே இவ்வளோ தூரம் தேடி அலைஞ்சு திரிஞ்சு வந்ததுனால அவளுக்கு உடம்புலாம் ரொம்ப டயர்டாயிருது, கால்லாம் வலிக்குது. அதனால் ஒரு இடத்துல அப்படியே உட்காந்துடுறா. இன்றைய நாள் எனக்கு வந்து இப்படி வந்து ஒரு கருப்பு நாளாக இருக்கே அப்படின்ற அளவுக்கு அவள் வந்து ஃபீல் பண்ணுறா. யாருமே என்னுடைய ஆசையை தீர்க்கிறதுக்கு வரலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப சோகத்தோட அவள் வந்து அந்த இடத்துல உட்காந்துருக்கிறா, அழுகிறா. அந்த இடத்துல அவள் என்ன பண்ணுறா, அழுகிறா. என்னுடைய ஆசையை இன்னைக்கு நான் தீர்த்துக்கவே முடியாதா, இப்படி நான் வந்து ஒரு ஏங்கி இருக்கக்கூடிய சமயத்தில் என்னுடைய ஆசையை தீர்க்கிறதுக்கு யாரும் வரமாட்டானா அப்படின்னு சொல்லி அவள் வந்து உண்மையிலே சத்தமாக வந்து அழுகிறா. அப்படி சத்தமாக அழுகிறதுனால அந்த சத்தத்தை கேட்டு அந்த காட்டுக்குள்ளே இருந்து திடீர்னு வந்து ஒரு புலியானது வந்துடுது. அந்த புலி வந்து என்ன பண்ண, அவளை வந்து அட்டாக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வந்துடுது. அப்படி அந்த புலி அவளை வந்து தாக்க வர்றதுக்கான அந்த சமயத்தில் அந்த துராச்சாரம் அந்த பெண் வந்து என்ன பண்ணுறா, அந்த புலியை பார்த்து வந்து ஸ்டாப், நில்லு, என்னைய வந்து நீ ஏன் வந்து கொல்லணும்னு நீ நினைக்கிற, என்னைய கொல்றதுக்கு முன்னாடி நீ யார், ஏன் என்னைய வந்து கொல்லணும்னு நினைக்கிற, அதை முத சொல்லிட்டு அதுக்கப்புறமா என்னைய கொல்லு அப்படின்னு அவ வந்து கேட்குறான். இந்த மாதிரி நேரத்தில் யாரும் வந்து இப்படி ஒரு காரணமெல்லாம் கேட்பாங்களான்னு கேட்காதீங்க. ஸோ புராணத்தில் அதை சொல்லியிருக்கு. அந்த மாதிரி கேட்ட உடனே அந்த புலி வந்து சிரிச்சுக்கிட்டு அந்த புலி தன்னுடைய கதையை வந்து சொல்ல ஆரம்பிக்குது. நான் இதுக்கு முன்னாடி வந்து மணிப்புரா அப்படின்னு வந்து ஒரு நகரத்தில் நான் பிறந்தேன். அங்கே வந்து பஞ்சலிங்கம் அப்படிங்கிற ஒரு சிறந்த சிவஸ்தலம் வந்து இருக்குது. அங்கே நான் ஒரு பிராமணனாக பிறந்து அங்கே நான் அந்த சிவனை பேருக்காக வழிபட்டு நான் வாழ்ந்து வந்தேன். ஒரு பிராமணனாக நான் வந்து பிறந்தா கூட என்னுடைய ஒரு நோக்கம் எல்லாமே வந்து பணம் சம்பாதிக்கிறதுல தான் வந்து எனக்கு புரியாது. நான் ஒரு பேராசை கொண்டவனாக இருந்தேன். நீ எப்படி வந்து காமத்தினால வந்து இங்கே இவ்வளோ தூரம் நீ வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறியோ, அதே மாதிரி நான் பணத்தின் மேலே இருந்த பேராசையினால நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன். அந்த பேராசையினால நான் எவ்வளவோ தப்பு பண்ணேன் அப்படின்னு அவன் வந்து தன்னுடைய கதையை வந்து சொல்கிறான். நான் ஒரு பிராமணனாக இருந்ததுனால நான் என்ன பண்ணேன், எல்லாருக்கும் நான் வந்து உங்களுக்கு இந்த சடங்கு பண்ண வேண்டியிருக்கு, அது பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவேன், அவங்கக்கிட்ட எல்லாம் நான் வந்து அவங்களுக்கு அவசியம் இருக்கோ இல்லையோ அந்த சடங்கெல்லாம் பண்ண வச்சு அவங்ககிட்டலாம் நான் வந்து காசு சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தேன். அது மட்டும் கிடையாது, தகுதி ஒருத்தவங்களுக்கு வந்து இருக்குதோ இல்லையோ, அவங்களுக்கு வந்து அவசியம் இருக்குதோ இல்லையோ, அவங்களுக்கெல்லாம் வந்து யஜ்யம்லாம் நான் பண்ணுறேன்னு சொல்லி யஜ்யம்லாம் பண்ணி அவங்கக்கிட்ட இருந்து அதனாலேயும் நான் வந்து காசு சம்பாதிச்சேன். அது மட்டும் இல்லாமல் உண்மையாக நேர்மையாக வாழ்ந்த பல பிராமணர்களை நான் வந்து என்ன பண்ணேன், அவங்களெல்லாம் ஏளனம் பண்ணேன், அவங்கள திட்டுனேன். அவங்கள பற்றி வந்து நான் வேணும்னே தப்பாக ஊருக்குள்ளே பல கருத்துக்களை வந்து பரப்பினேன். இதெல்லாம் வந்து அவன் சொல்கிறான். இது எந்த அளவுக்கு வந்து அவனுக்கு ஒரு சாபமாக மாறினது அப்படிங்கிறது இந்த கதையில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஏன்னா தேவையில்லாமல் இந்த மாதிரி தான் நம்ம வந்து என்ன பண்ணக்கூடாது, ஆல்ரெடி எந்த ஒரு யாருக்கும் எந்த தொந்தரவும் கொடுக்காம நேர்மையாக அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு இருக்கிறவங்கள, அவங்க உண்டு அவங்க பக்தி உண்டு அவங்க சேவை உண்டுன்னு இருக்கிறவங்கள நாம் நம்மக்கிட்ட வந்து வாய்ஸ் இருக்குது, நம்மக்கிட்ட வந்து பவர் இருக்குது அப்படின்றதுக்காக இது பண்ணா அது பண்ணா அப்படின்னு சொல்லி நாம் வந்து இந்த மாதிரி பக்தர்களுக்கு மேலே வந்து ஒரு அவதூறு நம்ம வந்து பரப்பும்போது ஏற்படுத்தும் போது நமக்கும் இங்கே இந்த ஒரு ஆளுக்கு ஏற்படக்கூடிய ஒரு கதி தான் ஏற்படும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து நல்லா தெரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ இந்த நபர் வந்து என்ன பண்ணுறான், எல்லாரையும் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுறது, அவங்கள திட்டுறது, அவங்கள பற்றி தப்பாக பேசுறது, அதுக்கப்புறமா வந்து பல விதங்களில் வந்து மக்கள்கிட்ட இருந்து எப்படியாவது வந்து பணத்தை சம்பாதிக்கணுங்கிறத மட்டுமே அவன் வந்து ஒரு குறியாக இருந்தான். நம்ம இன்றைக்கும் கூட சிலரை வந்து பார்க்கலாம், அந்த மாதிரி வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு பணம் தான் வந்து குறிக்கோளாக இருக்கிறதுனால என்ன பண்ணுறாங்க, ஆளுங்கக்கிட்ட ஏதாவது வந்து ஒரு பொய்யை சொல்லி அவங்கக்கிட்ட இருந்து பணத்தை வாங்கிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி இவன் வந்து பணம் சம்பாதிக்கிறதுலேயே வந்து ஒரு குறியாக அவனுடைய வாழ்க்கையை வந்து நடத்திக்கிட்டு இருந்தான். ஸோ இப்படியே வந்து அவனுடைய வாழ்க்கை வந்து போனது, அவனுக்கு வந்து வயசானது. அதுக்கப்புறமா ஒரு நாள் அவன் வந்து என்னான்னா அவனுடைய உடலை விட்டான். ஸோ அவன் ஒரு பிராமண குடும்பத்தில் பிறந்து இந்த மாதிரி பணத்துக்கான ஒரு பேராசையோடையே அவன் வந்து வாழ்ந்ததுனால அவனுக்கு வந்து ஒரு நரக தண்டனை கிடைத்தது. கடுமையான நரக தண்டனை கிடைச்சது. அந்த கடுமையான ஒரு நரக தண்டனைக்கு அப்புறமா அவன் வந்து என்னன்னா ஒரு புலியா வந்து பிறந்தான். ஆனாலும் பகவானுடைய கருணையினால அவனுக்கு அந்த முன் ஜென்மங்கள்லாம் ஞாபகம் இருந்தது. அந்த முன் ஜென்ம ஞாபகம் இருந்ததுனால இப்போ அவன் வந்து என்ன பண்ணல, நல்லவங்களை யாரையுமே வந்து அவன் தொந்தரவு பண்ணல. அவன் சன் அந்த காட்டு வழியாக யாராவது சன்னியாசிகளோ பக்தர்களோ தர்மப்படி நடக்கக்கூடியவங்களோ கற்புடைய பெண்களோ அவங்களாம் போனாங்கன்னா அவங்களெல்லாம் வந்து எதுவுமே பண்ணுறதில்ல. ஆனால் யார் வந்து துராச்சாரமாக இருக்கிறாங்களோ, அபக்தர்களாக இருக்கிறாங்களோ அவங்களெல்லாம் நான் வந்து என்ன பண்ணுவேன், நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி அந்த புலி என்ன பண்ணுச்சு, அந்த துராச்சாரம் அந்த பொண்ணை வந்து கடிச்சு சாப்பிட்ருச்சு. அந்த பெண் இறந்து போயிட்டான். அப்போ அவளை வந்து யமதூதர்கள் நரகத்துக்கு கொண்டு போனாங்க. நரகத்துக்கு கொண்டு போய் அந்த பெண்ணுக்கு கடுமையான நரக தண்டனை வந்து கிடைச்சது. என்ன நரக தண்டனை அப்படின்னு சொன்னால், ரத்தம், சலம், மலம் இது எல்லாமே வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு நதி நரகத்தில் இருக்கான். அந்த நதியில பல யுகங்கள் அதில் வந்து வாழ்ந்தாலும் அந்த மாதிரி ஒரு தண்டனை, அது ஒரு தண்டனை. அதுக்கப்புறமா அது முடிஞ்சதுக்கு அப்புறமாவது வெளியில வர முடிஞ்சதா இல்லை. அது முடிஞ்சதுக்கு அப்புறமா ரௌரவம் அப்படின்னு ஒரு நரகம் இருக்கு. அந்த ரௌரவம்ங்கிற நரகத்துல வந்துட்டு பல மன்வந்தரங்கள், மன்வந்தரம்னா யோசிச்சு பாருங்க, ஒரு மன்வந்தரம் அப்படிங்கிறது வந்து எழுபத்தி ஒரு சதுர்யுகம். அது மாதிரி பல மன்வந்தரம் அப்படின்னு சொன்னா எத்தனை சதுர்யுகங்கள் அந்த நரகத்துல கஷ்டப்பட்டிருக்கணும்னு சொல்லி, இவ்வளவு கஷ்டம் வந்து முடிந்ததுக்கு அப்புறமாவும் அந்த பெண் திரும்ப எடுத்த ஒரு பிறப்பு என்ன, ஒரு சண்டாளினியா வந்து பிறந்தான்.
அந்த பிறப்புலையாவது வந்துட்டு ஒரு தர்மப்படி வாழ முடிஞ்சதா? இல்லை, திரும்பவும் அதே மாதிரியான ஒரு வாழ்க்கை, ரொம்ப கேடுகட்ட கீழ்த்தரமான ஒரு வாழ்க்கை. அப்படியெல்லாம் வந்து வாழ்ந்து என்னாச்சு, இந்த மாதிரி அதீதமான ஒரு புலனின்பத்தில் ஈடுபட்டால் என்னாகும், உடல் சீக்கிரமாக போய் வியாதி வந்து ஒரு தொழுநோயெல்லாம் வந்து ஊரை விட்டே அடித்து துரத்திட்டாங்க. அதனால் அவ என்னன்னா, ஊருக்கு வெளிப்புறமாக இருக்கக்கூடிய நதிக்கரை ஓரமாக இருக்கக்கூடிய ஜம்புகேஸ்வரி அப்படின்ற ஒரு கோவில் அங்கே இருக்குது. அதாவது பார்வதியோடைய ஒரு கோவில். அந்த கோவிலில் வந்து தினமும் வந்து ஒரு பக்தர் அவர் என்ன பண்ணுறாரு, அங்கே உட்காந்து பகவத்கீதையுடைய பதிமூணாவது அத்தியாயத்தை அவர் வந்து பாராயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். ஸோ அப்போ அந்த பெண் இந்த பக்தர்கிட்ட இருந்து இந்த பதிமூணாவது அத்தியாயத்தை தினமும் வந்து கேட்கக்கூடிய ஒரு பாக்கியம் அந்த பெண்ணுக்கு எப்படியோ பகவானுடைய கருணையினால் அது கிடைச்சது. அதனால் அந்த பெண் என்ன பண்ணா, தினமும் இந்த பகவத்கீதையோடைய பதிமூணாவது அத்தியாயத்தை வந்து கேட்டு கேட்டு அப்புறமா அவங்களும் வந்து சொல்லி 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 அதனால் அந்த ஒரு பாவகரமான ஒரு வாழ்க்கையிலிருந்து கம்ப்ளீட்டாக விடுபட்டு அதுக்கப்புறமா அந்த பெண் வைகுண்டத்தையே அடைந்தாள் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் பார்வதிக்கு வந்து இந்த சரித்திரத்தை வந்து சொல்கிறார். ஸோ அதனால் இந்த பாவகரமான ஒரு செயல், அந்த செயலுக்கு நமக்கு பகவானுடைய ஒரு கருணை இருந்தால் மட்டும்தான் நம்மளால் என்ன பண்ண முடியும், இந்த மாதிரி பக்தருடைய ஒரு சங்கத்துக்கு வர முடியும், அவங்கள்ட்ட இருந்து நம்மளால் பகவத்கீதை பாகவதத்தை வந்து கேட்க முடியும். ஸோ எப்படியோ பகவான் பக்தருடைய அந்த காரணமற்ற ஒரு கருணை இருந்தால் மட்டும்தான் நம்மளால் என்ன பண்ண முடியும், இந்த பாவகரமான ஒரு வாழ்க்கையிலிருந்து வெளியில் வர முடியும். நம்ம எல்லாருக்குமே வந்து பிரபுபாதருடைய அந்த அளவற்ற காரணமற்ற ஒரு கருணை இருக்கிறதுனால தான் இன்னைக்கு உலகம் முழுவதும் வந்து பகவத்கீதை கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து ஏற்பட்டிருக்கு. பகவத்கீதையாக இருக்கட்டும், பாகவதமாக இருக்கட்டும், இன்று உலகம் முழுவதும் பல மொழிகளில் வந்து கிடைக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் பிரபுபாதருடைய ஒரு கருணையினால நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. அதனால் நாம் வந்து என்ன பண்ணணும், இந்த சந்தர்ப்பத்தை நம்ம வந்து சரியாக பயன்படுத்திக்கிட்டு நம்மளுடைய அந்த பாவகரமான அந்த சிந்தனைகளில் இருந்து நாம் வெளியில் வரணும், அதிலிருந்து விடுபடணும் அப்படின்னு நாம் நினச்சோம் அப்படின்னு சொன்னால் நாம் என்ன பண்ணணும், இந்த பகவத்கீதையை தினமும் வந்து பகவத்கீதை பாகவதத்தை நாம் தினமும் வந்து படிக்கிறதுக்கு நாம் முயற்சி பண்ணணும். நம்ம படிக்கிறதுன்னு மட்டும் இல்லாமல் மற்றவர்களுக்கும் இது கிடைக்கிறதுக்கு நம்ம எந்த அளவுக்கு வந்துட்டு முயற்சி எடுக்க முடியும், எந்த அளவுக்கு நம்ம வந்து அதில் நம்ம உதவி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம நம்மளுடைய ஒரு முயற்சியும் எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக பகவான் நம்ம மேலே வந்து சந்தோஷப்படுவார். ஹரே கிருஷ்ணா.